இதெல்லாம் உண்மையிலே எனக்கு தானா? இது ஹிப்ஹாப் தமிழா ஆதி. இது எதுக்கு நான் அவர் பேரை சொன்னா எல்லாம் கை தட்டுறீங்க, அதுக்கு தான் அப்புறமா அவரை பத்தி சொல்றேன். இந்த படம் வந்து ஆக்சுவலா நம்ம விஷால் அண்ணன் பத்தி சொல்லணும்னா, அவர் வந்து ஆக்சுவலா அவர் இந்த முதல் பால்லே 50, ரெண்டாவது பால்லே செஞ்சுரின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் நாள் மீட் பண்ண அன்னைக்கு பிரதர் அப்படின்னாரு, ரெண்டாவது நாளே வாடா மச்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர க்ளோஸ் ஆயிட்டாரு. ஸோ அவரோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு விசிடி வேட்கையில் வந்து நானும் வைபவும் ஒரு வாட்டி கலந்துட்டு போயிருந்தோம். நாங்கள் பொள்ளாச்சியில இருந்த எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அட்லீஸ்ட் நாங்கள் இருந்த அந்த ஒரு 25-30 நாள்ல வந்து கண்டிப்பா எந்த கடையிலையும் திருட்டு விசிடி வித்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பயந்தாங்க. அதுவே ஒரு பெரிய சக்சஸ் தான். டெய்லி இந்த ஷூட் முடிச்சுட்டு வாக்கிங்லாம் போயிட்டு போவோம். ஒரு ஒரு இடமா பிடிச்சி அங்க அதை ஃபுல்லா அதுக்காக என்ன சொல்றது போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு அது ஒரு பெரிய விஷயமா அவங்களுக்கு மக்களுக்கெல்லாம் அதை தெரிய வச்சாரு. இது மட்டும் இல்ல, பஸ்ல எங்கேயாவது திருட்டு விசிடி ஓடிட்டு இருந்தா கூட நாங்க ஏதாவது கார்ல போயிட்டு இருப்போம், பஸ்ல ஒண்ணா கூட உடனே அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி நிறுத்தி அதை பிடிச்சி அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு, வெறும் சண்டை மட்டும் போடல, அவங்களுக்கு எல்லாம் புரிய வச்சு. பட் ஒரு ஹீரோவா இருந்து இதை பண்ணும்போது என்ன அங்க நடைமுறை சிக்கல் ஒண்ணு வருதுன்னா, கோவமா போய் இறங்கி போய் கேட்கிற டிரைவர்கிட்ட போயிட்டு வண்டியை நிறுத்திட்டு, யோ என்ன ஏன் திருட்டு விசிடி போறீங்க அப்படின்னா, ஏய் விஷாலே அப்படின்றான் அவன். அதுக்கப்புறம் வந்து இன்னும் கோவமாகுது அவருக்கு, ஏன்னா என்னடா சண்டை போடலான்னு வந்தா வேணான்ட்டு அடுத்ததாக வந்து இன்னும் கோவமா வந்து ஏன் திருட்டு விசிடி பாக்குறீங்க அப்படின்னா, சார் நல்லா நடிக்கிறீங்க சார் அப்படின்றான். ஸோ ரியலாவே கோவம் வந்து கத்துறையா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ என்ன சொல்றது, ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இதுக்கு அப்புறமா அவரை கோவப்பட்டு வேற திட்டி அப்புறம் சிடி வாங்கி உடைச்சு போட்டு இவ்வளவு விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. பட் என்ன சொல்றது, அவர் வந்து உண்மையிலேயே வந்து அவர் படத்துக்கு மட்டும் பண்ணல, எல்லா படத்துக்கும் போய் இதை பண்றாரு. எந்த படம் ஒன்னாலும் நாங்க அந்த மாதிரி உடைச்சு போட்டது விஐபி படம் ஓட்டிட்டு இருந்தது, கத்தி படத்துக்கும் இதை பண்ணாரு, பூஜைக்கும் பண்ணாரு. ஸோ இதை வந்து அவர் ஒரு என்ன சொல்றது மனசார பண்றாரு. இதுக்காகவாது நிறைய பேர் அதை பாக்குறதை நிறுத்தணும். அண்ட் சுந்தர் சி சார் எனக்கு ரொம்ப மிக பிடிச்ச ஒரு டைரக்டர். ஏன்னா அந்த உள்ளத்தை அள்ளித்தா வந்து நான் சின்ன வயசுல அவ்வளோ வாட்டி பார்த்து பார்த்து நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணப்போ சொன்னேன், இந்த மாதிரி அந்த படம் நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சரி ஃபர்ஸ்ட் சான்ஸுக்காக சொல்றான் போல இருக்குன்னு விட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஆர்ஆர் வரும் அந்த சீன்ல அப்படின்னு. நான் அந்த ஆர்ஆர் நானே வாயிலே வாசிச்சேன், உண்மையிலேயே இவ்வளவு வாட்டி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுது. ஸோ நல்லா ஒரு காமெடியனாக ஒரு ஆசைப்படுற ஒருத்தர் வந்து அவர் படத்துல நடிச்சா அது வந்து உண்மையிலேயே பெரிய புண்ணியம். அது அவர் மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போவார் அதை. அண்ட் அவர் படத்துக்கு குடும்பம் குடும்பமா வருவாங்க அப்படின்னு சொல்லி ஃபேமிலி க்ரௌடு நிறைய வரும்னு சொல்லுவாங்க. எங்க படத்துல ஃபேமிலியே பெரிய க்ரௌடு தான் இந்த படத்துல. ஆக்சுவலா அவ்வளோ பேர் நடிச்சிருக்கோம். அதுல அதான் பேசி போனாங்க, அதுல இருக்க எல்லாரும் பார்த்தாலே இந்த படம் வந்து 100 நாள் ஓடிடும். அவ்வளோ பேர் நடிச்சிருக்கோம் இந்த படத்துல. அவ்வளோ பேரையும் அழகா உட்காந்து எங்கேயுமே கோவப்படாம சத்தம் போடாம வேலை வாங்கி அதை ஒரு மாதிரி சூப்பரா பண்ணிட்டாரு. அண்ட் நம்ம ஃப்ரெண்டு வைபவ், அவரோட ஒரு நட்பு கிடைச்சது இந்த படத்தின் மூலமா, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். ஸோ அவருக்கும் இப்போ கப்பலும் நல்லா ஓடிட்டு இருக்கு. ஸோ அவரும் இந்த படத்துல சூப்பரா பண்ணியிருக்காரு. அண்ட் ஹன்சிகா மோத்வானி, மான் கராத்தேக்கு அப்புறம் ரெண்டாவது படம். பட் நான் இப்போ ஹீரோயினை பற்றி பேசுறதுக்கே பயமா இருக்கு. ஏன்னா ஏதாவது பேசினா உடனே ஒன்று எழுதி விட்டுறாங்க. அது ஏதோ பேசினாலும் பரவாயில்ல, இந்த அஞ்சலி வந்து யாருன்னே எனக்கு தெரியாது. ஏதாவது நேராக மீட் பண்ணியே பேசல, ஒரு எனக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எழுதி விட்டாங்க. இல்லை, அவரை பற்றி இன்னும் கொஞ்சம் பேசணும் அப்படின்றாரு வைபவ், இன்னும் கொஞ்சம் நல்லா பேசுங்க அப்படின்றாரு. ஸோ இந்த மாதிரி எழுதி விட்டாங்க. அடுத்ததாக வந்து ஆதி, உண்மையிலேயே அவர் வந்து முன்னாடியே தெரியும் எனக்கு. ஏன்னா அனிருத் அவருடைய மியூசிக்லேயே அவர் வந்து பாடியிருக்காரு. கத்தியில அந்த ரேப்லாம் அவர் தான் பாடினாரு. ஸோ அப்போவே நல்ல பழக்கம். இந்த படத்துல உண்மையிலே எல்லா பாட்டுமே நல்லாவே போட்டிருக்காரு. இது எல்லா ஆடியோ லான்ச்லையும் சொல்ற மாதிரி இல்லை, இது நீங்க கேட்டாலே தெரியும். ஆல்ரெடி இந்த பழகிக்கலாம் வந்து பெரிய ஹிட்டு. இந்த சொல்ல வர்றாரு.
இதோட சதீஷ் முடிச்சு கொள்கிறார். ஏன்னா பின்னாடி அவர் வேட்டி டிரான்ஸ்பரண்ட்ல எங்களால் பார்க்க முடியல.
சரி விடுங்க, கைத்தட்டு வாங்குறதுக்காக வைபவுக்காக தான் இதை நான் பண்ணிட்டு வந்தேன். அவர் ஏதாவது ஒரு இடத்துல கிளாப்ஸ் வாங்கணும்ட்டு அதுக்காக தான். ஸோ அதான் இந்த படத்துல எல்லா பாட்டுமே அவர் சூப்பராக போட்டிருக்காரு. நீங்கள் அதை ஆல்ரெடி அந்த பழகிக்கலாம் பெரிய ஹிட்டு. ஸோ இதை பார்த்தாலும் உங்களுக்கு மற்ற பாடல்கள் பார்த்தாலும் அது தெரியும். அண்டு கோபி அமர்நாத் அவரும் இந்த படத்தில் செமையாக பண்ணியிருக்காரு. மீதி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக பெரிய வெற்றி அடையணும். நீங்களாம் அதை பார்த்து அண்டு ப்ரெஸ் மீடியா நீங்களும் இந்த படத்தை பற்றி நல்ல விஷயங்களை எழுதி பெருசாக ஹிட் ஆகணும். இந்த வாய்ப்பு கொடுத்த விஷால் அண்ட் சுந்தர் சி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.